வணக்கம். இன்றைக்கு எங்கே வந்திருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முள்ளியவளையில் வந்து ஞானரூபன் ஐயா அந்த பூங்காவுக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து உண்மையாகவே ஒரு இயற்கை எழில் மிஞ்சும் ஒரு பூங்காவாக இருக்குது. இந்த ரூபன் ஐயா தன் சொந்த முயற்சியால் தானே உருவாக்கினதான் இந்த இடம். எவ்வளோ பச்சை பசையிலன்னு பார்ப்பீங்க. இங்கே வந்து இப்போ வந்து வெதர் வந்து முப்பத்தி ரெண்டு, அவ்வளவு வெக்கு. ஆனால் இதுக்கு வந்து ஒரு ஹண்டியில் நுவரெலியாவில் நிற்கிற மாதிரி அவ்வளவு குளிர்மையாக இருக்குது. கண்டிப்பாக வெளிநாட்டில் இருந்து நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ரூபன் ஐயான்ற இந்த பூங்காவையும் வந்து பார்வையிட்டு செல்லலாம். ஒரு அமைதியான சூழலில் வந்து ஒரு இயற்கையான எழில் மிஞ்சும் அழகை நீங்கள் பார்க்குற அதே நேரம் இங்கே வந்து ஒடியல் கூழ் எல்லாம் ஸ்பெஷலாக அவங்க தயார் செய்து தருவாங்க. வேறு என்ன இருக்குது ஒடியல் கூழ்?
ஒடியல் கூழ், மரவள்ளி கிழங்கு, கொச்சிக்காய் சம்பல், இது ரெண்டு தான் மெயினான உணவு.
ம் ம் ஓகே, அதை வந்து எது எது உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமாக அதை மட்டும் செய்கிறீங்க. ஆ
அது எங்களோட தமிழண்ட பாரம்பரிய உணவு. இது நாங்கள் கஷ்டத்தில் அந்த காலத்தில் வாழ்ந்த காலத்தில் மரவள்ளி கிழங்கு, கொச்சிக்காய்.
ம் ம் ம்
இப்போ இந்த வரலாறுகளை எங்களோட இளம் இளம் சமுதாயங்களுக்கு வேறு உணவுகளை கொண்டு வந்து கொடுத்து இது நாங்கள் சாப்பிட்டு வளர்ந்து தான் இன்றைக்கு இந்த த சமுதாயம் வந்துன்று அறியும்.
ம் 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 அதே மாதிரி வந்து அந்த ஒடியல் கூழும் வந்து எல்லாமே கடல் உணவுகளை போட்டு பண்ணுறபடியே உண்மையிலே ஒரு ஆரோக்கியமான விஷயம்.
ஓ அந்த மாமிச மண்ட ரீதியில் அந்த கூழுக்கு நான் இங்கே இட எலவுட் கொடுக்குற காரணம் என்னென்னு சொன்னால், நிச்சயம் நான் மச்சம் இதுக்கு பாவிக்கிறேன் இல்லை.
ம்
இந்த கூழுன்றது நிச்சயம் புலம்பெயர்ந்த வெளிநாடுகளில் இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து இப்படி எங்களோட பாரம்பரிய கூழ் ஒன்று குடிக்கணுமென்ற ஒரு ஆசை இருக்குது.
ஓ
அதை அதே காலப்பகுதி முறையில் எப்படி மக்கள் மூதாதையர் செய்து கொடுத்தாங்களோ அதே மாதிரி ஒன்றை செய்து கொடுக்கணுமென்றதுக்காக கூழுக்கு மட்டும்தான் மச்சம் எலவுட் கொடுக்கும்.
ம் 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 ஓ, அதுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா இப்போதைய தலைமுறை பேர்கர் பீட்சான்னு போகிற நேரம் ஒரு எங்களோட பாரம்பரிய அந்த கூழ் வந்து உண்மையை உடம்புக்கு நல்ல விஷயம்.
ஓ
ஏன்னா அதுக்கு வந்து நாங்கள் இறைச்சி ஒன்றும் போகிற இல்லை, மற்றது எண்ணெய் பாவிக்கிற இல்லை.
கட்டை
அப்போ இதை வந்து அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் கடத்துறது அவசியம்.
பாவிக்கிறேன் க ஓகே
சரி, தொடர்ந்து இப்போ என்னென்ன விஷயங்கள் கூழ் எல்லாம் ஐயா எப்படி செய்து தர போகிறாருன்னு பார்க்கலாம். அது தவிர வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஐயாட்ட இருந்தும் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். சரி, இப்போ வந்தோடனே வந்து உங்களோட களைப்புக்கு welcome ட்ரிங்க்ஸாக வந்து இளநீ, நீங்கள் பிரயாண களைப்போட வந்திருப்பீங்க. அப்போ இளநியை குடிச்சிட்டு மிச்சத்தை நாங்கள் பார்க்கலாம். என்ன ம் இந்த கேஸ் வந்து ஸ்ப்ரைட் சோடாவில் வர மாதிரி வருது தானே?
ஓகே.
ம் நல்ல இனிப்பும் நல்ல கேஸும்
ஓ ஓ இந்த தக்காளியே இருக்கா பிள்ளைகள் நல்ல வடிவாக பாருங்கள். இந்த செடியை நாங்கள் பிள்ளைகளை கொண்டு வந்து காட்டுறோன்னு இருக்கா கிட்டே பாருங்கள். இந்த தக்காளி பழத்திருக்கு. தக்காளி வந்து கேன்சருக்கு உரியது. இந்த ப இந்த செடியை இருக்கா பாருங்கள், மணல் தக்காளியை. இது கேன்சர் கேன்சர் வருத்தக்கார் வந்து இந்த பழத்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்களோட வீட்டை நட்டுட்டு பிடுங்கி பிடுங்கி சாப்பிடலாம். ஒரு பூ கொண்டு ஒரு பொட்சிலேயோ ஒரு பூ இதிலேயோ நட்டுட்டு டெய்லி இப்படியே பிடுங்கி பிடுங்கிஞ்சு இது கேன்சர் விறகு முதலே நாங்கள் இதை என்ன வேணுமெண்டா வீட்டை ஒரு பூச்சாடியில் நட்டுட்டு துளசி நடுற மாதிரி நட்டுட்டு டெய்லி டெய்லி நீங்கள் சாப்பிட்டு வாங்க.
புளிப்போட சேர்ந்த இனிப்பு என்ன?
உங்களோட பிள்ளைகளை கொடுங்க, டெய்லி சாப்பிட்டு கொண்டு வர எங்களுக்கு அந்த கிருமின்றது எங்களோட உடம்புக்குள்ளே வந்து தாக்காது பிள்ளைகளை. எங்கே நீங்கள் போய் சில வெளிநாடுகளில் இது நட்டு சரி வருவது தெரியாது. எங்கே என்ன எங்கே எந்த நாட்டை பொறுத்த மட்டும் ஒரு சிறந்த ஒரு மூலிகை.
ஐயா, பொதுவாக வந்து உங்கள்ட்ட ஒரு கேள்வி. மே புலமைந்த தமிழ் அகதி தஞ்சம் கேட்டு போய் அங்கே புலமைந்து இருக்கிறதா உண்மை. தொண்ணூறு வீதம் வாழ்க்கை அங்கே எப்படி இருக்குன்னு சொன்னால் ஒரு மிஷின் லைஃப். அங்கே வாழ்க்கைன்றதே இல்லை, ஒரு மிஷின் லைஃபோட ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த வாழ்க்கை வந்து ஒரு ஓட்டம் தான் அங்கே. ஆகவே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அறுபத்தஞ்சு வயதுல தான் பென்ஷன். இந்த அறுபத்தஞ்சு வயது வரையும் நாங்கள் எவ்வளோ பேர் உயிரோடு இருக்க போகிறோம்னு தெரியல. இன்னும் அங்கே காலநிலையம் வந்து எல்லாருக்கும் ஒத்துப்பாரு இல்லை, மற்றது தொடர்ந்து மிஷின் மாதிரி வேலை செய்கிறபடியாக நிறைய நிறைய பிரச்சனையும் வந்து இருக்குது. ஈவன் அறுபத்தஞ்சு வயதுல இருந்தால் கூட அதுக்கு பிறகு வாழ்க்கைன்றது இல்லை, இது இருக்கிற ஒரே ஒரு வாழ்க்கை. ஆகவே இந்த புலம்பெயர்ந்து போய் அந்த லொக்குக்கு வெளிநாட்டில் மாட்டிருக்கிற தமிழர்கள் திரும்ப ஒரு இந்த வாழ்க்கையில ஒரு உண்மையான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும்னா எப்படி இதுல இருந்து மீளலாம்? உங்களோட பார்வையில இதை எப்படி பார்க்குறீங்க?
நல்ல ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தீர்கள். இந்த புலம்பெயர்ந்த மக்கள் நாங்கள் வெளிநாடு போய் லொக்காயிட்டோம்.
ம் அதான் உண்மை.
நல்ல இந்த அந்த லொக்கன்றது கன விஷயத்துக்குள்ளே நாங்கள் எடுப்போம்.
லொக்கு லொக்குக்க மாட்டிட்டு. ம்
காரணம் என்னென்னு சொன்னால், ஒன்று வந்து நாட்டில் எங்களுக்கு ஒரு தனி நாடு இல்லைன்றதுக்காக எங்களோட எதிர்கால சமுதாயத்தில் எங்களோட குழந்தைகளை நல்ல பிரஜையாக்கணுமென்று போன டீம் இருக்குது. ரெண்டாவது வந்து சில துன்பங்களால் அனுபவித்து நாங்கள் இங்கே வரையலாதன்று போன டீம் இருக்குது.
ம் ம்
இந்த நாடு இப்போ சுமூகமாயிட்டு அப்படியான இருந்த ஆட்கள் எல்லாரும் இப்போ டெலீட் ஆகி இப்போ நல்ல ஒரு ஜனாதிபதி ஒன்றால் வந்திருக்கிறார்.
ம்
என்னைக்கு வந்து இந்த நாட்டிலே இனி ஒரு அப்படி ஒரு பிரச்சனை வர வாய்ப்பு இல்லை.
ம்
இதே ஜனாதிபதி இருப்பாருன்றா வாய்ப்பு இல்லை, வேறு யாரும் வந்தால் இருக்கும் எனக்கு தெரியாது.
ம் ம்
அப்படியான சூழ்நிலையில புலம்பெயர்ந்த மக்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், எங்கட tamil குழந்தைகள் tamil குழந்தைகளுக்கு இந்த கதை நான் சொல்கிறேன். எங்கட இனம் செல்லங்களே உலகத்தில் குறைவடைஞ்சு கொண்டு போகுது.
ம்
மொழிகள் இப்போ எல்லாம் வெளிநாடு போயிட்டேன்னா உங்களோட சந்ததி என்ன போகுது, இங்கிலீஷை கதைக்க போகுது. அந்த குழந்தைகள் அந்த நாட்டு மொழி குழந்தைகளோட வாழ்ந்து வளர்ந்து இனி அங்கத்தை பிரச்சையாகி அங்கத்தை திருமணத்தை செய்திரு. இப்போ தமிழனுக்குரிய கலாச்சாரம் அழி அது ஒரு பக்கம். அந்த குறிப்பிட்ட கால வாழ்க்கையில அனுபவிக்கிறதுக்குரிய நாடுண்டா உங்களோட தாய் மண்ணு தான். குறிப்பிட்ட பணத்தை சம்பாதிக்கிறீர்கள், கொண்டு வந்து பேங்க்ல டிபாசிட் பண்ணி இந்த வாழ்ற அந்த குறுகிய காலத்தையும் எங்களோட பாரம்பரிய வாழ்க்கையை வாழ்ந்து போட்டு மரணிக்கிறதான் உண்மையான திருப்தி. நாங்கள் நிரந்தரம் இல்லை.
ஏன்னா இந்த வாழ்க்கை வந்து நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை.
இந்த வாழ்க்கை வந்து ஒரு குறிப்பிட்ட கால வாழ்க்கை. ஒவ்வொரு போத்திலுகளுக்கு டேட் அடிச்சு வந்த மாதிரி தான்.
ம் ம்
அந்த டேட் முடிய வலிக்கிட்டு தான் வேணும்.
அது எங்கே இருந்தாலும் என்னத்தை வச்சிருந்தாலும்,
எங்கே இருந்தாலும் சந்திரகிரகணத்தில் இருந்தாலும் ஒவ்வொரு போத்திலுக்கு டேட் அடித்த மாதிரி தான் மனித வாழ்க்கை.
அது எங்கே இருந்தாலும் என்னத்தை வச்சிருந்தாலும் எவ்வளோத்தை வச்சிருந்தாலும்.
டே என்ன கோடி மில்லியன் இருந்தாலும் சரி, அதை நாங்கள் சம்பாதிச்சிட்டீங்களா? ரைட். ஒரு வாகனத்துக்கு ஒரு இத்தனை லட்சம் ரூபா, பேங்க்கில் இத்தனை லட்சம், நான் பெற்ற பிள்ளைக்கு இத்தனை இத்தனை லட்சம், ரைட் சம்பாதிச்சிட்டியா வாங்கிங்க வந்து அந்த பணத்தை இங்கே வச்சுக்கொண்டு அது அங்கத்தை பணத்துக்கு நீங்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள்னா எக்கச்சக்கமான அமௌண்ட்.
ம்
இப்போ நீங்கள் அங்கத்தை பணத்தை இங்கே கொண்டு வந்து டிபாசிட் பண்ணி எல்லாத்தையும் அழகுபடுத்திட்டீங்கன்னா குறுகிய அமௌண்ட்ல கூட காலத்தை முடிக்கல. அடுத்து என்ஜாய், திருப்தி, கற்ற சுவாத்தியம் இல்லை.
ம்
எங்களோட இயற்கையான காத்துகளை சுவாசிச்சு எங்களோட எதிர்கால சமுதாயங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரசாயன சுவாசங்கள் இல்லாத ஒரு பிரஜைகளாக இந்த தேசத்தில் வாழக்கூடிய மாதிரி எங்கட நாடு. இப்போ வெளிநாடுகளை பொறுத்த மட்டும் இல்லை, கணக்கு கெமிக்கல்கள், பெட்ரோலுகள், மணங்கள், அதுகள் இதுகள்.
ம் ம்
எங்களோட இயற்கையோடு நாங்கள் வாழ்ந்துட்டு எங்களோட பிள்ளைகளுக்கும் எங்களோட இயற்கை நாடு சுமூகமே.
ம்
நாட்டில் ஒரு அசம்பாதம் இருக்குமெண்டா ஓகே, கஷ்டம்தான்.
ம் ம் ம்
நீங்கள் போன ஆட்களுக்கு வேற கஷ்டம்தான். நாடு சுமூகமாக இருக்கீங்க, நீங்கள் எங்களோட தாய் நாட்டுக்கு வாரதா எங்களுக்கு வாரதான் எங்களுக்கு விருப்பம்.
இல்லை, அது சரியா.
வந்து
அங்கே இந்த கெமிக்கல் சாப்பாடுன்னு தான். அதை விட இப்போ வந்து பல நாடுகளில் எண்பது வீதமான தமிழர்கள் இருக்கிற நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூன்று மாதம் தான் வெக்க. அதுவும் அந்த மூன்று மாத வெக்கை மிஞ்சத்தை விட அகோரமாக இருக்கும். அங்கே மிச்ச அவ்வளோ மாதம் வந்து குளிருக்கு குளிர்ன்றபடியாக ஒரு ரூமுக்கு தான் நடப்பட்டு இருக்குது.
அகோரமாக இருக்கும்.
ம் அந்த எப்படி பறந்து சுதந்திரமா இப்படி ஒரு உடுப்பை போட்டுக்கொண்டு இல்லை இல்லை அது உண்மையில எங்களுக்கு ஆரோக்கியம் இல்லை.
அட ஜெயில் வாழ்க்கை. தெரியறதுக்கு இல்லை
ஏன்னா எங்களோட தேகம் இந்த வெக்கையான காலநிலைக்கு ஏற்ப உருவாக்கப்பட்ட தேகம் தான் ஐயா.
உருவாக்கப்பட்டது. எங்கட இப்போ எங்கட இடத்துல வந்து எல்லாமே நேச்சுரலாக இருக்குது.
ம்
ஒரு பால் எடுத்தாலும் சரி, தயிர் எடுத்தாலும் சரி, தேன் எடுத்தாலும் சரி, எல்லாமே நேச்சுரலாக இருக்குது. இப்போ நேச்சுரலான உணவுகள் வந்து எங்களுக்கு ஹெல்த்தி கூடும்.
ம் ம்
அங்கே சாதாரணமாக ஒரு உணவுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க பேக்கெட் தான்.
ம் ம்
ரெண்டு மாதம் மூன்று மாதம் லேட் ஆகி தான் ஒரு கப்பலில் பயணிக்கும்.
ம்
இப்போ அதே வந்து குழந்தைகளுக்கு தாக்கம் குறைவு. இப்போ இங்கே ஒரு நேச்சுரலான சாப்பாடு இருக்குது, இயற்கை காற்றை சுவாசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதுக்காக வெளிநாட்டில் உள்ளாக்கள் இங்கே வந்துருங்கன்றதுக்காகவும் இல்லை.
ஓ ஓ
ஆனால் உங்க என்னை பொறுத்த மட்டும் இல்லை, மனித வாழ்க்கை குறிப்பிட்ட கால வாழ்க்கை.
ம்
அதை வந்து நாங்கள் எங்கே இருந்தாலும் எங்களை தூக்கி ஒரு இதுக்கு போட்டாங்கன்னா அரை டம்ளர் சாம்பல்லாம்
ம் மற்றது என்ன ஒரு விஷயம் ஐயா, எங்களோட சமுதாயம் என்னன்னு சொன்னா இப்போ அந்த க பணத்தை தேடி ஓடுற வாழ்க்கை தான். இப்போ பணத்தை தேடி ஓடி முடியக்க அந்த வாழ்க்கைன்றது முடிஞ்சு போது அப்போ பணத்தை வச்சு என்ன செய்ய போறோமோ பிரச்சனை வந்து இப்போ தெரியாது, அந்த வாழ்க்கை என்ன முடிவில் தான் தெரியும்.
தெரியும்.
ஆகவே அதுக்கு ஒரு காரணம் அந்த தங்களுக்காண்டி வாழாம அடுத்த வேலையை பார்த்து அவரை பார்த்து இவரை பார்த்து நான் அப்படி வரணும் இப்படி வரணும்னு பணத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கோம்.
ஓ பணம்ன்றது வந்து உண்மையாக நாங்கள் சொல்ல போனால் வந்து எங்களோட சிந்தனையில் வர செயல்பாடுகளை நிறைவு செய்கிற ஒரு பொருள்.
இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதை வந்து ஒரு பொருளாக தான் பார்க்கணும். எங்களுக்கு உண்மையான ஆத்மாவுக்கு திருப்தி தரக்கூடிய சுதந்திரம் வந்து இதுக்குள்ளான் இருக்கு. அதை வந்து எங்களோட தேவை பூர்த்தி செய்யறதுக்குரிய ஒரு பேப்பர் தான் அது.
ம் பணத்தாலும் முழு சந்தோஷத்தையும் வேண்ட இல்லைமா?
ஆ வேண்டிய அது பணம்ன்றது வந்து எங்களுக்குரிய தேவையை பூர்த்தி செய்யறதுக்குரிய பொருள்.
ம் ம்
ஆனால் மனிதன் யோசிக்கிறார் என்னென்ற அந்த வெளிச்சூழல்ல வாழைக்க பணம் இருந்தால் தான் உண்மையான திருப்தி என்றான்.
ம்
நான் ஒன்று கேட்குறேன், இந்த பூமியை வேண்ட காசு ஒரு ஆள்கிட்ட இருந்தால் திருப்தியா இருப்பாரான்னு கேட்டு பாருங்க, இருக்காது. திருப்தி என்றது எங்களுடைய இதயத்துக்கு இறைவன் தார ஒரு பொருள்.
ம் ம் ஆசை கூடினா என் ஒவ்வொன்றும் அடைய அடைய அடுத்தடுத்த ஆசை வந்து கொண்டே இருக்கும்.
அது வந்து கொண்டிருக்கும். முண்டை நீங்கள் ஒரு கார் எடுக்கணும்னு ஆசைப்படுறீர்கள், காரை வேண்டி கொண்டு வந்து முத்தத்தில் விட்டுட்டீங்க.
ம் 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 ம்
கார் வேண்டது காசு யோசிக்கிறீர்கள், காசு கிடைச்சிட்டு கார் வந்துட்டு. ஆனால் நீங்கள் ஒரு வருஷம் கழிய டெலி எடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க.
ம் ம்
டெலி எடுத்து விட்டுட்டீங்கன்னா பிளேன் எடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க.
ம் ம்
ஆசைன்றது ம தாயின்ற பால் மார்பில பால் குடிக்கிற காலப்பகுதியிலேருந்து ஆசை ஆரம்பிக்கும். போச்சு போத்துல சண்டை தொடங்குது, நடக்கிறதுக்கு த சண்டை தொடங்குது, தவழ்றதுக்கு சண்டை தொடங்குது.
ம் ம்
ஆசைன்றது இந்த பிரபஞ்சம் பக்கண்ட குழந்தை வெளியால வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு விதை விதைப்படுது.
அப்ப இந்த வாழ்க்கைக்கு நல்ல இந்த ஆசையை ஒரு கட்டத்தில் நிப்பாட்டணுமன்றீங்களா?
ஆசைன்றது எங்களுக்குரிய எல்லாம் ரெடியா ஓகே ஆண்டு சொன்னா எங்களுக்கு எங்களோட வாழ்க்கையை இதுவரை காலம் கொண்டு முடிக்கக்கூடிய பணம் வந்துட்டா ரைட் ஓகே, அதோட பிளாக் பண்ணிட்டு நாங்கள் திருப்தியான அமைதியான ஒரு வாழ்க்கையில பயணிக்கணும்.
ம் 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 சில பேர் ஐயா அவைகளுக்கு தெரியுது நாங்கள் இப்போ வெளிநாட்டில் எங்களோட வாழ்க்கையை இழந்துட்டோம், இல்லை இழக்க போகிறோம், இப்படி எங்களோட வாழ்க்கை போகும். இருந்தும் சில பேர் இல்லை பிள்ளைகளுக்காண்டி நாம இதை செய்வோம், பிள்ளைகளுக்காண்டி இருப்போம், பிள்ளைகளுக்காண்டி எங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிப்போம் என்று இருக்கு. அப்போ தங்களோட வாழ்க்கையை இழந்து பிள்ளைகளுக்காண்டி அந்த அர்ப்பணிப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்த மட்டும் இல்லை, எங்களோட இனம எங்களோட தமிழ்ன்ற ஒரு இனத்தை பொறுத்த மட்டும் இல்லை, எங்களுக்குண்டு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது வருஷத்தில் எங்களோட இனம் அழியத்துக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு.
ம்
நாலில் ஒரு பங்கு தமிழன் தான் இலங்கையில் இருக்கிறான், மூன்று பங்கு தமிழன் வெளியில் வலிக்கிறான். அப்போ இன்னைக்கு இந்த ஒரு கொஞ்சம் இனத்தை வச்சு தான் நாங்கள் கட்டிய வைக்க போகிறோம்டா கஷ்டம். அப்போ எங்களோட இனத்தையும் எங்களோட பாரம்பரியத்தையும் நிலைக்க பண்ணணும்னு சொன்னால் குழந்தைகளுக்கு எங்களோட வரலாற்றையும் எங்களோட உணவு முறைகளையும் சொல்லி கொடுத்து எங்களோட தேசங்களுக்கு கொண்டு வரணும், எங்களோட மொழிகளை வேலை சொல்லி கொடுக்கணும்.
ம்
அவைகள் அந்த நாடுகளில் படித்தாலும் அந்த மொழிகளை எங்களோட tamil மொழின்றது அவைகள் கற்றுக்கொள்ளும்.
ம்.
எந்த குழந்தையும் நெஞ்சில வச்சுக்கொள்ளும். சரி, அங்கங்க சம்பாத்தியத்துக்கு உழைப்புக்கு இருந்தாலும் எங்களோட தேசத்தில் எங்களை எங்களோட நாட்டிலே என்று சொல்லி ஒரு வீட்டை கட்டி அவையில் இருந்துட்டு வருஷத்தில் வாழ்ந்தாலும் வந்து போகும்.
ம்.
வந்து போனா தான் எங்களோட கலாச்சாரம் முடியாமல் ரன் பண்ணி கொண்டிருக்கும். என்னைக்கு அங்கேயே நாங்கள் ஈடா குடியா இருந்தோம்னு சொன்னால் மொழி மாற வாய்ப்பு, மொழி கடந்த திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணத்துக்கு பிறக்கிற குழந்தைகள் வந்து அம்மாண்ட மண்ணுன்னு சொல்லி அதுகளுக்கு விருப்பம் இருக்காது.
ம். ம்.
ஏன்னா அங்கத்தை மொழியில உருவாகி அந்த தேச நாடு பற்றில வளர்ந்துருங்க. எங்கட இதுகளை சொல்லி கொடுக்க ஆள் இருக்கு.
நான் பார்த்த அளவில் ஐயா ஒன்று கண்ணு ஒன்று இந்த சிங்களாக்களும் இந்தியாவில இருந்து போகிற இந்தியன்ஸ் அங்கேயே பெர்மனண்டாக தங்குற இல்லை, இங்கே இருந்து போய்க்கே ஒரு பிளானோட போகிறாங்க. இவ்வளோ காலம் வெளிநாட்டில் இருந்துட்டு இவ்வளோ காலம் இருந்துட்டு இவ்வளோ உழைக்கணும், இதுக்கு பிறகு எங்கட நாட்டில் போய் செட்டில் ஆகணும்.
அதான்
நான் பார்த்த அளவில் முழு சிங்கள பேரும் எண்பது விதமான சிங்களாக்கள், இந்தியன்ஸ் நூறு வீதம்னு சொல்லி இவ்வளோ பேரும் ஒரு பிளானோட வந்து அந்த பிளான் அடைஞ்ச முடிய திரும்ப நாட்டுக்கு போகிறாங்க. ஆனால் எங்கட தமிழாக்களை பொறுத்த வரைக்கும் தான் நாங்கள் அப்படியே அங்கே பிளாக் ஆகும்.
என்னென்னு சொன்னால் இதை வடிவாங்கிற தமிழாக்கள் விளங்கி கொண்டால் நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை ஒன்று வாழலாம்.
ம்.
வெளிநாட்டில் ஒரு நா ஒரு மாசத்துல வந்து இஞ்சத்தை நாட்டு காசு இருபதாயிரம் ரூபா கரண்ட் காசு கட்டுறாங்கன்னு வைப்போம்.
ஓ.
ஆனால் இஞ்சத்தை ஒரு மா இஞ்ச அந்த காசை கொண்டு வந்து கரண்ட் காசு கட்டுற வாழ்க்கையை ஒரு மாதம் வாழ்ந்தினோம்னு சொன்னால் பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள முடியும்.
ம். ம்.
அப்போ வெளிநாட்டில் உள்ளாக்கள் என்ன செய்யணும், குறிப்பிட்ட அமௌண்ட்டை நாங்கள் சம்பாதிக்கணும்.
ம்.
எங்களோட தலைமுறைக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை எங்களோட புள்ளிகளும் உழைச்சி சாப்பிடக்கூடிய அளவுக்கு திட்டத்தை பார்க்கணும்.
ம். ம்.
என்னன்னா நாங்கள் தேடி கொடுத்து விட்டோம்னா அவைகளை அழிச்சு விட்டுருவீங்க.
ம்.
அவைகளுக்கும் எங்களோட வறுமை விளங்கணும். அப்போ குறிப்பிட்ட கால பணத்தை சேமிச்சு கொண்டு எங்களோட தாய்மண்ணுக்கு வந்துடுவோம்.
ம். ஓ, நீங்கள் சொன்ன மாதிரியே வெளிநாட்டில் உண்மையாக ஒரு மாதம் முடிய பெரிய செலவுன்றது இந்த வீட்டு வாடகை, கரண்ட் பில், தண்ணி பில், இதுதான் பெரிய எண்பது வீத செலவு போகுது.
ஓ
அது உண்மையே அவனவனுக்கு எங்கே அது இலவசமாக கிடைக்குமெண்டா தங்களோட தாய் மண்ணில்.
இல்லை
அதுக்கு காரணம் அந்த பரம்பரை கொடுக்குறது, அந்த மண்ணையும் மனையையும் தண்ணியெல்லாம் பரம்பரை பரம்பரையாக எங்களுக்கு வரும்.
ஓ ஓ இரு
இப்போ பரம்பரை பரம்பரையாக வரமாட்டா அது எங்கட நாட்டில் மட்டும்தான் நிகழும்.
இரு எங்கட என்னண்டா இப்போ நாங்கள் வந்து பைப் தண்ணியை குடிக்கிறோம்.
ம்.
ஆனால் இங்கே கிணத்து தண்ணியை நாங்கள் குடிச்சது சுவாத்தியமான எங்களோட சமுதாயம் வாழ்ந்த வரலாறு இருக்குது, அது இலவசம்.
ஆ. ம். அதுவும் இலவசம். ம்.
அடுத்து நாங்கள் ஒரு எங்களுக்கு ஒரு கரண்ட் வேண்டாம், சோலார் கூட பூட்டி வாழலாம்.
ம். ம்.
ஆனால் அந்த எங்கட அதிகமான செலவுகள் வந்து நீங்கள் வெளிநாட்டில் உழைக்கிறோண்டு மிஞ்சில்லை என்று கவலைப்படுறீங்களே தவிர, ஆனால் அதை மிச்சம் பிடிச்சி போட்டும் கூட தாய்மண்ணில் வந்து செலவழிப்பீங்கன்னு சொன்னால் அங்கே நீங்கள் அஞ்சு வரியம் வாழ்கிறத வந்து இங்கே இருபத்தஞ்சு வரியம் வாழலாம்.
ம். என்ன காரணம்? அது ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி க ம்.
ஆரோக்கியம் அடங்குது, உங்களோட செலவு சித்தாயம் அடங்குது.
ம். ம்.
நீங்கள் வந்து யூரோப்பில் இருந்து கொண்டு அழகுகள் காட்சிகள் பனிக்கட்டிகளை தான் சிந்திக்கிறீர்கள், இதுதான் எங்களோட ஆத்மாவுக்கு திருப்தி தருதுண்டு இல்லை, அது போய் நேச்சுரலான கிளைமேட்டில் நாங்கள் வாழ செலவு குறையுது, ஆத்மாவுக்கு திருப்தி கிடைக்குது, தாய்மண் தாய்மண் என்ற ஒரு பற்று வருது.
ம். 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 மன அழுத்தம் இல்லை. ம்.
என்னைக்கு வந்து எங்களுக்கு ஹெல்த்தியும் ஆகும், ஆரோக்கியம் வருது.
ம். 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 ம்.
எங்களோட தாய்மண் இப்போ இந்த நாட்டையும் இந்த மண்ணையும் நான் யோசிச்சு கொண்டு வாழ்கிற வெளிநாட்டில் புலம்பெயர்ந்த உறவுகள் வாழுது.
ம். ம்.
இந்த நாட்டுக்கு இறங்க இல்லாது, ஆனால் உழைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டோம், உழைக்கணும், இங்கேயே செட்டில் ஆகணும்னு வாழுது.
ம். ம். ம்.
ஆனால் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை உழைச்சி கொண்டு எங்களோட மண்ணுக்கு திரும்பிடுவோம்.
ம். ம்.
எங்களோட குழந்தைகளுக்கு தேவையான சரி
அதாவது அந்த சிங்கள ஆக்கள் மற்றது இந்தியன்ஸ் செய்கிற மாதிரி.
மாறி அந்த செக்ஷன் ஒரு ப்ரோ இங்கே நாங்கள் என்னத்தை பிளான் பண்ணி இங்கே இருந்து வெளிக்கிறோமோ அவ்வளோ அமௌண்ட்டை உழைச்சிட்டோமோ நாட்டுக்கு வந்துடுவோம்.
ம். ம்.
அடுத்து இங்கே மனைவி ம க மனைவியை விட்டு அங்கே போய் வேலை செய்கிறீர்கள்.
ம்.
சரி, ஓகே, ஒண்டா சேர்ந்து போகத்தான் எங்களுக்கு நிதி பற்றா குறைவாண்டாலும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலமும் ஒன்றை உழைச்சி கொண்டு டேர்ன் பண்ணும்.
ம். ம்.
மனைவி கணவன் புள்ள வாழ்க்கையெல்லாம் வந்து குறிப்பிட்ட கால வாழ்க்கை.
வாழ்க்கை தானோ.
இந்த வாழ்க்கைன்ற இந்த ஒரு வட்டத்துக்குள்ளே வந்து நாங்கள் பணத்தை நோக்கியே எங்களோட ஆயுளை முடித்து மண்ணுக்கு போகிறோம். அதை நாங்கள் குறுகிய காலத்துக்கு தேடி
அப்போ அதான் நீ அதை நான் கேட்க வந்தேன்னா, பணத்தை உழைச்சி மண்ணுக்கு போகிறோம்டா, இந்த நாங்கள் பிறந்ததுலேருந்து மண்ணுக்கு போக மட்டும் அந்த பணத்துக்கு பின்னால் ஓடுறதுக்கு தான் பிறந்திருக்கிறோமா? அதான் வாழ்க்கையாண்டு.
இல்லை, நாங்கள் பண அதை மனிதன் வெளி சிந்தனையில் கொண்டு வரான், எங்களுக்கு பணம் முக்கியம்ன்றது.
ம். ம். ம்.
ஆனால் உண்மையில் பணத்தில் இல்லை நிம்மதி, சந்தோஷம் இல்லை.
ம். ம்.
எங்களோட தாய் மண்ணிலையும்
ம். அப்போ நாங்கள் வாழ பிறந்தது சாகும் வரை பணம் உழைக்க, பணத்துக்கு பின்னால் ஓட இல்லை.
பணம் இல்லை. பணத்துக்கு பின்னால் மனிதன் ஓடுறதுக்காக பணத்தை நாங்கள்லாம் பணத்தை நோக்கி போகிறோமே தவிர பணம் தான் எங்களோட வாழ்க்கையில் நல்லா எங்களை வச்சிருக்குமன்றது இல்லை.
ம். ம்.
பணம் உள்ளவன் வந்து நிம்மதியாக இல்லை, பணம் இல்லாதவன் நிம்மதியாக இருக்கிறான்.
ம். ஆக நிம்மதி தான் வாழ்க்கைக்கு தேவை.
நின்ம இந்த உலகத்திலே எங்களுக்கு மனிதனாக பிறந்தவனுக்கு தேவை நிம்மதி.
ம். ம். அது இல்லையண்டா வருத்தங்கள் எல்லாம் தன்னப்பட வரும்.
இந்த நிம்மதியை அடையிறதுக்காக இவன் சிந்திக்கிறான் என்ன மாதிரின்னு சொன்னால் பணம் இருந்தால் தான் நிம்மதியை அடையலாம் வேண்டாம்.
ம்.
ஆனால் இல்லை, நிம்மதி அடையிறதுக்கு ஒரு ரூபா காசும் இல்லாத நிம்மதி அடையலாம்.
ம். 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 ம்.
முழுக்கலுமே எங்கட கையில் எங்கட திறமையிலையும் இருக்கு.
ம். அப்போ வாழ்க்கைக்கு பணமா நிம்மதி என்றால் நிம்மதி தான்.
பணம் நிம்மதி இல்லை.
இல்லை.
அப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு கேட்குறீர்கள், இப்போ நான் ஒரு கார் எடுக்கணும், பஸ் எடுக்கணும், பங்களா எடுக்கணும்.
ம்.
நீ கட்டி பங்களா கார் எல்லாம் முன்னிட்டே இருக்கு. ஆனால் உண்ட உண்ட வீட்டுக்கு முன்னுக்குள்ளவன் வந்து உன்னை பார்த்து இப்போ இவர் வசதியாக இருக்கிறார், ஹெல்த்தியாக இருக்கிறார்ன்னு சொல்லி அந்த மகிழ்ச்சி உனக்கு கிடைக்குது, அதால் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் நினைக்கிறது இல்லை மகிழ்ச்சி.
ம். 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 ம்.
அது அவன் ரெண்டு நாளை பார்ப்பான், ரைட் வசதியாக இருக்கிறான் விட அவன் தண்டை வேலையை பார்ப்பான்.
ம். ம்.
நீ உண்ட சிந்தனையில் செய்து வச்சிருக்கிறாய் பில்டிங்கள், கார்கள், வாகனங்கள், இதுதான் சிந்தனை.
ம். ம்.
ஆனால் அது இல்லை.
ம்.
அது இருந்தாலும் இதுக்கு நிம்மதி கொடுக்கணும், ஆரோக்கியம் தேவை.
ம். ம். அதுக்கு ஆரோக்கியமும் ஒரு காரணம். ம்.
இந்த ஆத்ம நிம்மதி தான் உண்மையான இந்த பூமியில் மனிதனுக்கான சுதந்திர நிம்மதி, வேறு எதுவுமே இல்லை.
ம். ம்.
என் நான் கண்ட அனுபவத்துக்கு.
ந நன்றி ஐயா, இவ்வளோ நேரமும் இந்த நல்ல கருத்துங்களை சொன்னதுக்கு.
சந்தோஷம், சந்தோஷம்.